Example 2.28, if z is equal to cos theta plus I sin theta, show that அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? First z is equal to என்ன கொடுத்திருக்காங்க? Cos theta plus I sin theta. ஓகேவா? அங்க என்ன ப்ரூவ் பண்ண சொல்லிருக்காங்க? Z power n plus 1 by z power n. ஓகேவா? அப்ப நம்மளுக்கு z power n தேவை. So z power n is equal to cos theta plus I sin theta whole power n. ஓகேவா? இந்த மாதிரி பவர் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம இந்த ஆங்கிளோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம் இந்த மாதிரி இருக்கும்போது. So cos of n theta plus I sin n theta. ஓகேவா? அப்ப அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? 1 by z power n. ஓகேவா? 1 by z power n. Z ஒரு டேர்ம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா 1 by zங்கிறது அதனோட இன்வர்ஸ், அதாவது கான்ஜுகேட், கொடுத்திருக்க complex நம்பரோட கான்ஜுகேட்டா இருக்க போகுது. அப்ப இங்கேயும் என்னது z power n நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப 1 by z power nங்கிறது என்னது? இதனுடைய conjugate. So cos of n theta minus I sin of n theta. ஓகேவா? இப்ப ரெண்டுத்தினுடைய அடிஷன் கேக்குறாங்க. Z power n plus 1 by z power n. ரெண்டுத்தையும் எடுத்து போட்டு என்ன செஞ்சுக்க போறோம்? ஆட் பண்ணிக்க போறோம். Cos n theta plus I sin n theta plus இந்த டேர்மே எடுத்துங்க, cos n theta minus I sin n theta. எது ஒரே மாதிரி டேர்ம்ஸ்ல இது சைன் டிஃப்ரெண்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மைனஸ் ஐ sin theta, இங்க plus I sin n theta. ஓகேவா? ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? 2 cos n theta. ஓகேவா? 2 cos n theta நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. அடுத்தது பாருங்க, z power n minus 1 by z power n கேக்குறாங்க. ஓகேவா? Z power என்னோட வேல்யூ என்னது? Cos n theta plus I sin n theta minus, இங்கேயும் மைனஸ் போட்டுக்கோங்க. 1 by z power என்ன வேல்யூ இந்த இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். Cos n theta minus sin n theta. ஓகேவா? இப்ப இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. செகண்ட் டேர்ம் என்ன செய்யணும்? இந்த மைனஸை ஒரு ஒரு டேர்முக்கு உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்ப minus cos n theta minus into minus plus sin I sin n theta. ஓகேவா? இப்ப பாருங்க, cos n theta இங்க மைனஸ் cos n theta ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்ப மீதி என்ன இருக்கும் நம்மளுக்கு? 2i sin n theta. அங்க 2i sin n theta தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. Is shown.